சிக்கனை தப்பி தவறி கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடாதீங்க. அதுவும் சமைத்த சிக்கன் உடனே எடுத்துடுங்க. வீட்டில் சிக்கன் வாங்கி உடனே சமைக்க முடியாமல் குளிர்சாதன பெட்டியில் வைத்து நாளைக்கு செய்வோம் என்று தள்ளி போடுவது பலரின் பழக்கம். சில நேரங்களில் இது இரண்டு நாள், சில நேரங்களில் மூன்று நாளாகியும் போகிறது. வெளியே பார்த்தால் நிறமும் சரி, வாசனையும் சரி என்று தோன்றலாம். ஆனால் உணவு பாதுகாப்பு விஷயத்தில் கண்ணுக்கு தெரியும் விஷயங்களே முழு உண்மை அல்ல. சமைக்காத சிக்கன் பொதுவாக குளிர்சாதன பெட்டியில் ஒன்று முதல் இரண்டு நாட்கள் வரை மட்டுமே பாதுகாப்பாக இருக்கும். மூன்றாம் நாளுக்கு பிறகு நுண்ணுயிர்கள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. வெளியில் கெட்ட வாசனை இல்லாவிட்டாலும் உள்ளே கெட்ட மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதனால் மூன்று நாள் பழைய சமைக்காத சிக்கனை சாப்பிடுவது உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். சமைத்த சிக்கன் என்றால் நிலைமை கொஞ்சம் மாறும். நன்றாக சமைத்து முழுவதும் குளிர்ந்த பிறகு மூடிய பாத்திரத்தில் வைத்து குளிர்சாதன பெட்டியில் வைத்திருந்தால் மூன்று முதல் நான்கு நாட்கள் வரை சாப்பிடலாம். ஆனால் திறந்த நிலையில் வைத்திருப்பது தவறு. மற்ற உணவுகளுடன் கலப்பு ஏற்பட்டு பாதிப்பு உண்டாகலாம். மூன்று நாள் வைத்த சிக்கனை சாப்பிடும் முன் சில விஷயங்களை கண்டிப்பாக கவனிக்க வேண்டும். கெட்ட வாசனை வருகிறதா? நிறம் மாறி இருக்கிறதா? கையில் தொட்டால் ஒட்டுண்டு தன்மை இருக்கிறதா? சமைத்த பின் சுவை மாறி இருக்கிறதா? இவற்றில் ஏதாவது இருந்தால் அது கெட்டு போனதற்கான அறிகுறி. குளிர்சாதன பெட்டியில் வைத்த சிக்கனை மீண்டும் மீண்டும் வெளியே எடுத்து வைத்து பின்னர் உள்ளே வைப்பது பெரிய தவறு. வெப்பநிலை மாறும்போது நுண்ணுயிர்கள் வேகமாக பெருகும். மின்தடை ஏற்பட்டால் கூட குளிர்ச்சி குறைந்து சிக்கன் விரைவில் கெடக்கூடும். ஒன்று அல்லது இரண்டு நாளில் பயன்படுத்த முடியாத சிக்கனை உறைபதன பெட்டியில் வைத்து பாதுகாக்கலாம். அங்கு வைத்தால் நீண்ட நாட்கள் பாதுகாப்பானதாக இருக்கும். ஆனால் ஒருமுறை உருக வைத்த சிக்கனை மீண்டும் உறையச் செய்யக்கூடாது. தேவையான அளவு மட்டுமே எடுத்து பயன்படுத்துவது நல்லது. குழந்தைகள், வயதானவர்கள், கர்ப்பிணிகள் போன்றவர்களுக்கு மூன்று நாள் பழைய சிக்கன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. கெட்ட உணவு சாப்பிட்டால் வாந்தி, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். வாசனை சரிதான் என்று நம்பாமல் பாதுகாப்பை முன்னிலைப்படுத்துவதுதான் புத்திசாலித்தனம். உணவில் சிறிய அலட்சியம் கூட உடல் நலத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம்.